அன்பு நேயர்களே வணக்கம். வர ஞாயிற்றுக்கிழமை அருமையான ஏகாதசி நாள். அபரா ஏகாதசி என்னட்டு இந்த ஏகாதசிக்கு பேர். அபாரமான ஏகாதசி, ஏகாதசியிலே அபாரமான ஏகாதசி. அபர என்பதற்கு அளவில்லாத அப்படின்னுட்டு ஒரு பொருள் உண்டு. அளவில்லாத நன்மைகளை வாரி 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 வழங்குகின்ற ஒரு அற்புதமான ஏகாதசி இந்த ஏகாதசி. இந்த ஏகாதசிங்கிறது உபவாசம். உபவாசம்னாலே இறைவனுக்கு அருகில் இருப்பது. அதாவது ரெண்டு விஷயம் இருக்குதுங்க. உணவே மருந்து, வள்ளுவர் சொல்லுகின்றார். ஒரு அளவோடு மிகச் சரியான உணவை உண்பவன் மருந்து என்று ஒன்று எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. உணவு உண்பவன், முறையாக உணவு உண்பவன் மருந்து என்ற ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்ள தேவையில்லை. அந்த உணவு என்பதைத்தான் ஆழ்வார்கள் பிரசாதமாக சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பிரசாதம்னா வேற ஒன்றும் கிடையாது. அதை கொண்டு போய் இறைவனிடத்திலே நாம் சமர்ப்பித்து விட்டு இறைவனுக்கு சமர்ப்பணமான அந்த உறவு பிரசாதமாகி விடுகிறது. ஆக இந்த உணவு என்பது பிரசாதமாக இருக்கின்ற பொழுது அது ஊன் வளர்க்கும் உயிர் வளர்க்கும் என்று சொல்லுகின்றார்கள். இப்படி உணவு என்பது எப்படி மருந்தாக போகிறதோ அதே மாதிரி உண்ணாமல் இருப்பதும் மருந்துதான். அதற்குத்தான் ஏகாதசி. அந்த மிஷின் 14 நாள் ஒர்க் பண்ணுது, நம்ம உடம்புல இருக்கிற ஜீரண கருவிகள். அப்போ ஒரு நாள் அதற்கு கொஞ்சம் லேசான ஒரு ஓய்வு, அந்த ஓய்வு தந்துவிட்டால் அது எழுச்சி பெறுகிறது. இந்த ஓய்வுங்கிறது மனிதனுக்கு முக்கியங்க. ஒரே ஒரு விஷயம் நான் சொல்கிறேன் பாருங்க. இப்போ நீங்கள் ஒரு நாள் முழுக்க கடுமையாக வேலை பார்க்குறீங்க, உங்களுக்கு என்ன ஆகுது? உடம்பு தளர்ந்துடுது இல்லையா? உடனே என்ன பண்ணுறோம்? ஐயா நான் எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு 2 மணி நேரம் தூங்கணும் ஐயா அப்படின்னு சொல்கிறீங்களா இல்லையா? அப்போ அந்த தூக்கம் நீங்கள் அந்த எடுத்துக்கிட்ட உடனே தூக்கம் 2 மணி நேரம் தூங்குறீங்க. அப்போ ஒரு வேலையும் பார்க்கல. ஆனால் உங்கள் உடம்பு வந்து 2 மணி நேரம் கழித்து இத்தனை உடல் வலி, இத்தனை சோர்வு எல்லாம் நீங்கி விடுகிறது அல்லவா? இந்த நீங்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க? மருந்தாக சாப்பிட்டீங்க? ஒன்றுமே சாப்பிடலையே, பேசாமல் தூங்குறீங்க. பட் உங்களுக்கு ரெட்ரைவ் ஆகிடுச்சு, உங்களுக்கு நீங்கள் ரிஃப்ரெஷ் ஆகிட்டீங்க இல்லையா? நீங்கள் மறுபடியும் உற்சாகத்தோடு நீங்கள் வேலையை செய்வதற்கு தயாராக விட்டீர்கள். வேலை செய்ததனால் வந்த சோர்வு வேலை செய்யாததால் நீங்கி மறுபடியும் வேலை செய்யும் திறமையை உங்களுக்கு கொடுத்தது போல, சாப்பிட்டதால் வந்த எல்லா வினைகளும் ஒரு நாள் சாப்பிடாததால் உங்கள் உடம்பு செரிமான உறுப்புகள் எல்லாம் நன்றாக இயங்கி மறுபடியும் சாப்பிடக்கூடிய ஒரு ஆற்றலை உங்களுக்கு தருகின்றது. தொடர்ச்சியாக சாப்பிட்டா அந்த சாப்பாடே உங்கள் உடம்பை சாப்பிட்டுடும். ஆனால் ஒரு நாள் இப்படி ஓய்வு விட்டா, நம்ம பெரியோர்களெல்லாம் சாதாரணமான ஆளுங்களே கிடையாது. யோசனை பண்ணி யோசனை பண்ணி யோசனை பண்ணி, இது சஷ்டி விரதம், இது சனிக்கிழமை விரதம், இது வந்து ஏகாதசி விரதம், இது பிரதோஷ விரதம், இது சதுர்த்தி விரதம், இப்படியெல்லாம் சொல்லி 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 ஏதாவது ஒரு நாள், சில பேர் 15 நாளும் விரதம் இருப்பாங்க. அது போகாத ஊருக்கு வழி. அப்படி இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஏதாவது ஒன்றை நீங்கள் கெட்டியாக பிடித்து கொண்டு, முக்கியமான சிலவற்றை பிடித்து கொண்டு இருந்தால் போதும், அது அளவற்ற நன்மையை செய்யும். இதைத்தான் சொல்கிறாரு. அன்னைக்கு ஒரு அருமையான விஷயத்தை சொல்கிறாரு. அன்னைக்கு கெட்டியாக பகவானை பிடிச்சிக்கிங்க. அப்போ கெட்டியாக பகவானை பிடிச்சிங்கன்னா ஒரு ஏகாதசிக்கு ஏதாவது ஒரு திருத்தலத்தினுடைய அந்த பாடல் நமக்கு ஞாபகத்துக்கு வந்தால் நம்ம நிறையா பாகவதம் படிக்கலாம், விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கலாம். ஆனால் அது எல்லாம் படித்தாலும் கூட ஒரு ஏகாதசிக்கு ஏதாவது ஒரு ஸ்தலம், ஒரு திருத்தலம், அந்த திருத்தலத்தினுடைய ஒரு அற்புதமான பாசுரம், இதை நம்ம அன்னைக்கு முழுக்க நினச்சி நினச்சி பாராயணம் பண்ணோம்னாலே அதுவே ஏகாதசி விரதத்துக்கான முழுமையான பலனை நமக்கு தந்துடும். இந்த ஏகாதசி விரதம்ங்கிறது ரொம்ப அற்புதமான ஏகாதசி விரதம். இதனுடைய பலனை சொல்கிறோம். அதாவது பிரயாகைன்னுட்டு ஒரு புனித ஆறு இருக்குது வடக்கு, அங்கே நீராடுவதால் ஏற்படுகின்ற பலன், காசியில் ரொம்ப காலம் வசித்தால் ஏற்படுகின்ற பயன், கிரகணத்திலே புண்ணிய நதிகள் சமுத்திரத்திலே நீராடினால் கிடைக்கக்கூடிய ஒரு அந்த பயன், இது அத்தனையும் இந்த ஏகாதசியில் கிடச்சிடுவேங்கிற. அதுக்காக ஒரு அருமையான பாசுரம் அன்னைக்கு திருக்கண்ணபுரத்தை நினச்சி ஒரே ஒரு பாசுரம், அந்த பாசுரம் வருது பாருங்க. ஆமையாகி அரியாகி அன்னமாகி அந்தணர்தம் ஓமமாகி ஊழியாய் உலகு சூழ்ந்த நெடும் புணரி சேம மதில் சூழ் இலங்கை கோன் சிரமும் கரமும் துணித்து காமர் பயந்தான் கருதுமூர் கண்ணபுரம் தாம் தொழுதுமே. கண்ணபுரம்ங்கிறது திருக்கண்ணபுரம். சாட்சாத் மன்மத மன்மதகா என்று சொல்லப்படுகின்ற அந்த கண்ணபிரான் மன்மதனின் அம்சமாகிய பிரத்யும்னன் அப்படிங்கிற ஒரு பிள்ளையை பெற்றார். இந்த கண்ணனுடைய பிள்ளைக்கு பிரத்யும்னன் என்று பேர். அந்த பிள்ளையை பெற்றவன் யார் என்று சொன்னால் திருக்கண்ணபுரத்திலே இருக்கக்கூடிய அந்த பெருமாள். அவருடைய திருவடியை தொழுவோம். அவர் என்ன பண்ணாருன்னா, பயங்கரமான மதில்கள் சூழ்ந்து காற்று நுழைய முடியாத இடத்திலே வசித்த அந்த இலங்கைக்கு அரசனாகிய அந்த ராவணனுடைய தலை 10ஐயும் கைகள் 20ஐயும் துணித்தான், அறுத்து தள்ளினான். அவன் யார் தெரியுமா? ஆமையாக கூர்ம அவதாரம் எடுத்தவன், அரியாகி நரசிம்ம அவதாரம் எடுத்தவன், அன்னமாகி ஹம்ச அவதாரம் எடுத்தவன், அந்தணர்தம் ஓமமாகி அந்தணர்கள் வளர்க்கக்கூடிய யாகசாலையிலே வளர்க்கக்கூடிய ஹோமத்தீ இருக்குது இல்லையா, அந்த ஹோமத்தீயிலே அவன் யக்ஞ நாராயணனாக அந்த யாகத்தினுடைய பலனை தருபவன், அங்கே தரக்கூடிய அவிசை ஏற்றுக்கொள்பவன்.
ஊழி காலத்திலே உலகு சூழ்ந்த நெடும்புணரி, உலகமெல்லாம் வெள்ளத்திலே மூழ்கிய போது அந்த நேரத்திலே அந்த பிரளய ஜலமாக இருந்தவன். இப்படிப்பட்ட எம்பெருமானை, அப்ப ஆபத்து காலத்திலே காப்பாற்றிய எம்பெருமானை நம்ம வணங்கினால், இந்த ஏகாதசி என்று வணங்கினால் நம்மை காப்பாற்றுவான். வணங்கலாம் அல்லவா? அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள், நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள், ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம 4 பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, 100 புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்களெல்லாம் இதில் அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.